இந்த வாரம் சனி மற்றும் ஞாயிறு எங்கே மேட்ச்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் பீனீக்ஸ் பறவை நடத்தும் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மாபெரும் கபடி திருவிழா. நாள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி மற்றும் ஞாயிறு. எடை அறுபது கிலோ. நுழைவு கட்டணம் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா சொல்லியிருக்கிறாங்க. எடையில் எவ்வித மாற்றமும் கிடையாது என்று சொல்லியிருக்காங்க. கிரவுண்டு பார்த்தீங்கன்னா இயற்கை கிரவுண்டு தான். ஸோ தர மேட்ச் தான். இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நடுக்கொண்டையான்பேட்டை ஆதி திராவிடர் பள்ளி மைதானம் சொல்லியிருக்கிறாங்க. முதல் சுற்றை துவக்கி வைக்க மாண்புமிகு கே என் நேரு அவர்கள் வருகிறார் என்று சொல்லியிருக்கிறாங்க. முதல் போட்டி தொடக்கி வைக்க நேரு வந்து என்று சொல்லியிருக்காங்க. முதல் பரிசு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம். இனிமையான இரண்டாம் பரிசு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம். மூன்றாம் பரிசு ஏழாயிரம். நான்காம் பரிசும் ஏழாயிரம். அனைத்து பரிசுகளுக்கும் கோப்பை வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆறுதல் பரிசு நிறையா சொல்லியிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் நாலாயிரம் ஆறுதல் பரிசு நிறையா சொல்லியிருக்கிறாங்க. பஸ்ஸு ரூட்டு பார்த்தீங்கன்னா சத்திரம் பேருந்து நிலையம் டு கல்லணை, கல்லணை ரோட்டில் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா நடுக்கொண்டையான்பேட்டை. பஸ்ஸு நம்பர் கொண்டே கொடுத்துருக்காங்க. Two A two B two C two D two E. Two ஏலேருந்து two A two number போடுற பஸ் எல்லாம் அந்த ஊருக்கு போகுமா. ஸோ இந்த நோட்டீஸை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும்னா கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். சப்ஸ்கிரைப்.